அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து சூப்பரான new arrival poonam embroidery sarees, அப்புறம் அடிக்கிற வெயிலுக்கு செம அருமையான cotton sarees, pure cotton sarees எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாம இன்னைக்கு ஃபர்ஸ்டா உள்ள என்டர் ஆனோன்னே இந்த ஹேங்கர்ல இருந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே 182 ரூபாய் ரேட்ல இருந்து ஆரம்பிக்குது. இந்த 182 ரூபாய் சாரீஸ் எல்லாம் பாலி காட்டன் சாரீஸ். இந்த வரிசையா இருக்குது பாருங்க, கலர் கலரா, இது எல்லாமே 182 ரூபாய் தான். ப்ளூல ரெட் பார்டர் கொடுத்துருக்க இந்த சாரியும் 182 ரூபாய் தான். வாங்க இப்போ நம்ம new arrival poonam sarees எல்லாம் பார்க்கலாம். பூனம்லேயே செம்ம அழகான எம்ப்ராய்டரி சாரீ. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் வந்து ஒரு சாட்டின் பார்டர் மாதிரி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த டைப் பார்டர் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ஒரு 1995 2000 அந்த ரேஞ்சிலலாம் இந்த பார்டர் வச்ச சாரீஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இந்த சாரீ பாருங்க, இந்த பார்டர் தான் சொன்னேன். லாவெண்டருக்கு நல்ல வைலட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் ரொம்ப சாஃப்டா சாட்டின் மாதிரி இருக்கும். சாரீ ஃபுல்லாவுமே எம்ப்ராய்டரி போட்டிருப்பாங்க. இதுலயே நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சாரியோட ரேட்டு 842 ரூபாய் ரேஞ்சில் இருந்தது. இந்த பார்டர் இல்லாத சாரியா இருந்ததுன்னா அதை விட ஒரு 20-25 ரூபாய் கம்மியா இருந்தது. இது 842னா அது 827 அந்த மாதிரி ஏதோ சம்திங்ல இருந்தது. சில பேர் பார்டர் இல்லாத சாரியும் லைக் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ இந்த பார்டர் இருக்கிற சாரீ தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எல்லாமே பார்டர் உள்ள 842 ரூபாய் சாரீ. ஃபுல் சாரியும் இந்த த்ரெட்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த எம்ப்ராய்டரி டிசைன் இருக்கும். இதுல இருந்து ஒரு சாரியை நமக்காக பிரிச்சு காட்டுவாங்க. இந்த கிரீன் ரொம்ப அழகா இருந்தது. லைட் கிரீனுக்கு கொஞ்சம் நல்லா இந்த மயில் கழுத்து கிரீன் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது அதே பார்டர் மாதிரியே சாரியோட பிளவுஸ், இது சாரியோட முந்தானை. இதுதான் சாரியோட பிளவுஸ். பிளவுஸுமே ஃபுல் எம்ப்ராய்டரி இருந்தது. ஒரு new arrival poonam embroidery saree. இதே எம்ப்ராய்டரியில டிஷ்யூ சாரீஸும் இருந்தது இன்னைக்கு. அதையும் அவங்க காட்டுவாங்க நமக்காக. சாரி ஃபுல்லாவுமே அந்த ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. 842 ரூபாய். இந்த சாரீஸ் எல்லாம் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட எல்லா பிரான்ச்லையும் கிடைக்கும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை அப்படியே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு கடையில் போய் கேட்டிங்கன்னா இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது கொஞ்சம் கலர்ஸ் தான். நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க இதே டிசைனில்.
மேலே பாருங்க, அந்த டிஸ்பிளேல விட்டுருக்க தொங்க விட்டுருக்க சாரி எல்லாமே டிஷ்யூலையும் இருந்தது. ஸோ இந்த டிஷ்யூ சாரீஸ் வேணும்னு கேட்டப்போ தான் இதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. டிஷ்யூலையும் அதே எம்ப்ராய்டரி உள்ள சாரீ. இந்த சாரீஸ்லையும் 840, 910 அப்படின்னு ரெண்டு ரேட்டில் இருந்தது. சாரி ஒரே மாடல் தான், அந்த மெட்டீரியல் தான், அது பூனம், இது டிஷ்யூ. இந்த வீடியோவில் pure cotton sarees நிறையவே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வாயல் காட்டன், வேறு எந்த மாதிரி வெயிலுக்கான காட்டன் சாரீஸ் வேணும்னு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அந்த சாரீஸும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பனாரஸ் டிஷ்யூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கஸ்டமர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சூப்பரான pure cotton sarees. இந்த சாரீஸ் எல்லாமே 1000 ருபீஸில் இருக்கும் அல்லது அதுக்கு மேலே உள்ள ரேஞ்சில் தான் இருக்கும். pure cotton sarees எப்போதுமே ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த சாரீஸ் எல்லாமே 1000 ரூபாய் ரேஞ்சில் உள்ள சாரீஸ். 1000, 1030 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய pure cotton sarees. இந்த அழகான ஜெரி பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ 1350 ரூபாய்.
ரம்ஜானுக்காக கஸ்டமர் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த சாரீ தான் இது. இந்த சாரீ பாருங்க, சாரியோட கீழ் பக்கம் மட்டும், அதாவது நம்ம முழங்காலுக்கு கீழே மட்டும் அந்த டைமண்ட் டைமண்டா அழகான ஒரு டிசைன் வந்துருது. சில்வர்லேயும் கோல்டன்லேயும் கொடுத்துருக்காங்க. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு, பிங்க், ரெட்டுன்னு. ஸோ இந்த ஜரி பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய கிரீன் கலர் சாரீ பாருங்க. இது வந்து அப்படியே பட்டு சாரீ மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, காட்டன் சாரீ. இதெல்லாமே pure cotton sarees தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.